தற்கொலையை ஒழிப்போம். நீ விதைக்கும் விதை மரமாகும் வரை பொறுமையாக இருக்கின்றாய். உன் வாழ்வில் ஏற்படும் சிறு தடங்களுக்கா தற்கொலை என்ற முடிவு? வேரோடு அழிப்போம், தற்கொலையை ஒழிப்போம். வேரோடு அழிப்போம், தற்கொலையை ஒழிப்போம். நல்ல விடயங்களை நன்மாராயம் செய்து வீண் எண்ணங்களை தவிர்ப்போம். தற்கொலையை அடியோடு ஒழிப்போம். வீண் எண்ணங்களை தவிர்ப்போம், தற்கொலையை அடியோடு ஒழிப்போம். வீதி வீதியாக நடந்து சென்றாலே பலர் வாழ்வாதாரங்கள் கண்டறியப்பட்டுவிடும். அதை விடவுமா நம் சோகம் தற்கொலையை தூண்டும் அளவிற்கு பெரிதாகிவிட்டது? தற்கொலையை ஒழிப்போம், தவறான புரிதலை அடியோடு அழிப்போம். தற்கொலையை ஒழிப்போம், தவறான புரிதலை அடியோடு அழிப்போம். நன்றி.